வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முடிந்தால் விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த சவாலை விடுத்துள்ளார். திருகோணமலைக்கு விஜயம் செய்த அவர் மக்கள் மத்தியில் உரையாற்றிய போது இந்த சவாலை விடுத்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்தப் போவதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் மாகாண சபை தேர்தலை நடத்தினால் முழு நாட்டு மக்களும் அரசாங்கத்திற்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள் என்று சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு பதிலொன்றை வழங்க திருகோணமலை மாவட்ட மக்கள் மாத்திரமல்லாது முழு நாட்டு மக்களும் காத்துக் கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்து வெளியிட்டமை தொடர்பில் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட சந்தேக நபரை குற்றமற்றவர் என தீர்ப்பளித்து கல்கிசை மேலதிக நீதிவான் ஹெமலித் ஹெல்பெந்தனியை உத்தரவிட்டார். சந்தேக நபருக்கு எதிராக வழக்கை தொடர முடியாது என்றும் சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு அறிவுறுத்தலையும் தெகிவளை காவல்துறையினர் மேலும் அறிக்கையை சமர்ப்பித்து சந்தேக நபருக்கு எதிரான வழக்கை தொடர முடியாது என்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்ததையும் சந்தேக நபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டக்குழு வழக்கில் மேலதிக நடவடிக்கைகளுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாதால் சந்தேக நபரை விடுவிக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரியதை அடிப்படையாக கொண்டு நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மாவநிலையில் வசிக்கும் இருபத்தொரு வயதான முகமது ரியாஸ் முகமது சுவைல் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி தெகிவளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு கல்கிசை மேலதிக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் முதலில் கைது செய்யப்பட்ட போது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் சந்தேக நபர் குற்றம் செய்ததற்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாக தெகிவளை காவல்துறை நீதிமன்றத்திற்கு தெரிவித்த போதிலும் சந்தேக நபர் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக காவலில் வைக்கப்பட்ட பின்னர் சந்தேக நபர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று தெகிவளை காவல்துறை நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது. சந்தேக நபரின் சார்பாக சட்டத்தரணிகள் கீத்மா பர்னாண்டோ, வருண ஜெயசிங்க, அருணி ரணசிங்க மற்றும் இல்ஹாம் கசன் அலி ஆகியோர் முன்னிலையாகி இருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அரச சொத்துக்கள் முழுமையாக பெறப்பட்டதன் பின்னர் அவற்றை பொருளாதார ரீதியில் பயனுள்ளதாக பயன்படுத்துவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் உள்ளிட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் புதிய சட்டத்தை அரசாங்கம் அமல்படுத்த தொடங்கியுள்ளது. சில முன்னாள் ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகும் பல தசாப்தங்களாக அரச இல்லங்களில் வசித்து வந்ததாகவும் சிலரின் குடும்பங்கள் தலைமுறை தோறும் அங்கு வாழ்ந்த சம்பவங்களும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒருவர் முப்பத்தி ஒரு ஆண்டுகள் அரசாங்க வீடுகளில் வாழ்ந்துள்ளார். மற்றொருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அமைச்சராகவும் பின்னர் ஜனாதிபதியாகவும் அரச குடியிருப்பை பயன்படுத்தியுள்ளார். இது அரசியல் கலாச்சாரத்தில் முரண்பாடாக மாறியுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதிக்கும் பதவிக்காலம் முடிந்த பின்னர் பொருந்தும் என்றும் மக்கள் விருப்பத்திற்கு இணங்க அரசாங்கம் இந்த மாற்றத்தை செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். குறித்த இல்லங்கள் முழுமையாக ஒப்படைக்கப்பட்ட பின்னர் அவற்றின் சந்தை பெறுமதியை மதிப்பீடு செய்து பொருளாதார ரீதியாக உற்பத்தி நோக்கங்களுக்கு பயன்படுத்தும் திட்டத்தை அரசாங்கம் பரிசீலிப்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் சம்பவம் தொடர்பாக பிணையில் உள்ள முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவின் தனிப்பட்ட செயலாளரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தை கோரியது. கொழும்பு பிரதான நீதிவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இந்த சந்தேக நபர் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாகவும் சாட்சியங்களை குழப்புவதாகவும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது. அதன்படி சந்தேக நபரின் பிணையை ரத்து செய்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஆணைக்குழு நீதிமன்றத்தை கோரியது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரிகளுக்காக நடத்தப்பட்ட வெளிப்புற பயிற்சி பட்டறைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறுவனம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாயினை கையூட்டலாக பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இந்த சந்தேக நபரை குற்றம் சாட்டியது. தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சரின் முன்னாள் செயலாளர் மீதே குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த வழக்கு ஏற்கனவே நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜப்பானுக்கு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி மேற்கொள்ள உள்ள உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி முக்கிய இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட உள்ளார். இதன் மூலம் ஜப்பானிய அரசாங்கத்திடமிருந்து மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியன் ஜப்பானிய ஜென் மானியமாக இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மானியத்தில் இலங்கையின் பால் உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்காக நானூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் யென்களும், இலங்கை கடற்படையை வலுப்படுத்துவதற்கான அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு உதவி திட்டத்திற்காக ஐநூறு மில்லியன் யென்களும் அடங்கும். பால் உற்பத்தி முயற்சியின் கீழ் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கு விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்திற்கு நவீன உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை ஜப்பான் வழங்க உள்ளது. இதனிடையே விசாரணைகள், கண்காணிப்பு மற்றும் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக கடற்படை ட்ரோன்கள் மற்றும் மேம்பாட்டு கண்காணிப்பு தொழில்நுட்பத்தையும் மானியத்தின் கீழ் ஜப்பான் வழங்க உள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அதிகாரப்பூர்வ பரிமாற்ற ஆவணங்களில் கையெழுத்திட உள்ளார். பொருளாதார மற்றும் பாதுகாப்பு முன்னுரிமைகளை முன்னேற்றுவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் இத்திட்டங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. Sri Lanka பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. எக்ஸ் பதிவு ஒன்றில் இந்திய உயர் ஸ்தானிகராலயம் கொழும்பிலுள்ள இந்திய இல்லத்தில் சந்திப்பு நடந்ததாக தெரிவித்துள்ளது. இந்தியா, இலங்கை மற்றும் பரந்த அளவிலான இருதரப்பு கூட்டமைப்பு குறித்து இருதரப்பினரும் கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக இந்திய உயர் ஸ்தானிகராலயம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் Sri Lanka பொதுஜன பெரமுனை இந்தியாவுடனான நீண்டகால நட்பு மற்றும் வலுவான இருதரப்பு உறவுகளை பெரிதும் மதிப்பதாகவும் இந்த கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் நாமல் ராஜபக்ச மறுபதிவு செய்துள்ளார். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் வாக்களிக்க ஏதுவாக சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள அல்லது புதிய சட்டங்களை உருவாக்குவது குறித்து ஆராய குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. தற்போதைய தேர்தல் சட்டத்தின் கீழ் இலங்கையில் வசிக்கும் மற்றும் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்ட குடிமக்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். மேலும் வெளிநாடுகளில் வசிக்கும் குடிமக்களுக்கு அத்தகைய வசதிகள் இல்லை. இருப்பினும் இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பிலிப்பீன்ஸ் போன்ற நாடுகள் வெளிநாடுகளில் வசிக்கும் தங்களது குடிமக்கள் வாக்களிக்க அனுமதிக்க சட்ட வழிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளன என்றும் அத்தகைய சட்ட திருத்தம் இலங்கையிலும் காலத்தின் தேவையாகும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி தேர்தல் ஆணைக்குழு, வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு, பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூர் அமைச்சு உள்ளிட்டவற்றின் அதிகாரங்களை கொண்டு குழு ஒன்றை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குழுக்கள் வெளிநாடுகளில் வசிக்கும் குடிமக்களின் வாக்களிக்கும் உரிமைகளை பாதுகாப்பதற்காக தற்போதுள்ள சட்டத்தை திருத்துவது அல்லது புதிய சட்டங்களை உருவாக்குவது தொடர்பான சிக்கல்களை ஆய்வு செய்வதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஹம்பர்கர், ஐஸ்கிரீம், கரோக்கே உள்ளிட்ட ஆங்கில சொற்களை பயன்படுத்த வடகொரிய அரசு தடை விதித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சொற்களுக்கு பதிலாக வடகொரிய அரசின் அங்கீகரிக்கப்பட்ட சொற்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. சுற்றுலா தலங்களிலும் இந்த விதிமுறைகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து சுற்றுலா தலங்களில் வேலை பார்க்கும் வழிகாட்டிகள் மூன்று மாத பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. சுற்றுலா வழிகாட்டிகள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் பேசும் போது ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் மேற்கத்திய கலாச்சாரத்தின் செல்வாக்கு வடகொரிய சமூகத்தில் பரவாமல் தடுப்பதற்கான முயற்சி என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு மீண்டும் கட்டாரை தாக்க மாட்டார் என்று அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தனது இரண்டு நெருங்கிய நட்பு நாடுகளான இஸ்ரேலுக்கும் கட்டாருக்கும் இடையிலான பதற்றத்தை தணிக்க அமெரிக்கா முயற்சித்து வருகிறது. இந்த நிலையில் ட்ரம்பின் கருத்து வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கட்டாரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் வாஷிங்டனின் வளைகுடா நட்பு நாடுகளை கோபப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜெருசலமில் அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவுக்கும் இஸ்ரேலிய பிரதமருக்கும் இடையே நடைபெற்ற சந்திப்பின் போது ஹமாஸ் மீதான தாக்குதல் மேலும் தொடரும் என நேதன்யாகு எச்சரிக்கை விடுத்தார். எனினும் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெஞ்சமின் நேதன்யாகு கட்டாரில் மீண்டும் தாக்குதல் நடத்த மாட்டார் என அறிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவை சந்தித்ததன் பின்னர் கட்டாருக்கு செல்வார் என்றும் அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுப்பதற்கு இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் தீர்மானித்துள்ளன. பலஸ்தீனத்தின் காசா பகுதியை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் தொடுத்த போர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட அறுபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளன. போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் கடந்த வாரம் கட்டாரில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கான அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு கட்டார் அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அவசர உச்சி மாநாடு கட்டார் தலைநகர் டோஹாவில் நடைபெற்றது. இதன்போது இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் எதிர்காலத்தில் இதுபோன்ற தாக்குதல்களை தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டன. அத்துடன் காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுக்க இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.